Hi friends, வணக்கம். Welcome back to Deepa's Wow Kitchen. என்னோடய சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்துருங்க. ஸோ நான் போடுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்றைக்கி குரு பூர்ணிமா டே, அப்புறம் பௌர்ணமி நாள். மாதா பிதா குரு தெய்வம், குருவை வணங்கிட்டு நம்ம வந்து மற்ற கடவுளை வணங்க ஆரம்பிக்கணும் அப்படின்றது நமக்கு சின்ன வயசுலேருந்தே நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நாள் தான் இன்றைக்கி நம்ம வந்து செலப்ரேட் பண்ண போகிறோம். நீங்கள் ஸ்கூல்லலாம் படிச்சிருக்க படிக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா குரு பூர்ணிமா டே அன்னைக்கு வந்து டீச்சர்ஸ்க்கு வந்து நன்றி சொல்கிற விதமாக வந்து ஃபெஸ்டிவல் வந்து சின்னதாக கண்டக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து கடவுளை வணங்குறதுக்கு முன்னாடி குருவை வந்து வணங்கிட்டு தான் நம்ம வந்து கடவுள்கிட்ட வந்து நம்ம எந்த கோரிக்கையாக இருந்தாலும் கேட்கணும். அந்த மாதிரி கேட்கும்போது நமக்கு அது ரொம்ப சீக்கிரமாக, அதாவது நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளோ குயிக்காக வந்து அதுக்கான ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போது என்னோட வீட்டில் வந்து நான் எப்படி இந்த ஃபெஸ்டிவல் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் மகா பெரியவா மிராக்கல்ஸ், அதுக்கடுத்து பூஜைகள்னு நீங்கள் செக் பண்ணிங்கன்னா என்னுடைய மகா பெரியவா பூஜையெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கலாம். அதில் எப்படி வந்து நான் அந்த பூஜை வந்து ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணியிருக்கேன் அப்படின்றத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். அண்ட் இன்னைக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக என்னோட வீட்டில் குருவாக நான் வணங்குற மகா பெரியவா சாய்ராம் இவங்களுக்கு வந்து எப்படி பூஜை பண்ணுறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து மகா பெரியவா படத்துக்கு மகா பெரியவா படம் வந்து எப்பவுமே காமாட்சி அம்மன் படத்தோடு நான் சேர்த்து வச்சுருப்பேன். என்னோட பூஜை அறை டூரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாய்ராம், சாய்பாபா வந்து யார் வீட்லேயுமே இல்லை அப்படின்ட்டு சொல்ல முடியாது. எல்லாருமே சாய்பாபா வந்து வச்சுருப்பீங்க. ஸோ சின்ன படமாக இருந்தால் கூட இன்னைக்கு வந்து அந்த படத்துக்கு ஒரு விளக்கேற்றி நீங்கள் வந்து பூஜை பண்ணிங்கன்னா அவ்வளோ நல்லது. குரு சரணம் சொல்லிக்கலாம். அதுக்கு அடுத்து போற்றிகள் இருக்குது, ஸ்லோகாஸ் இருக்குது, இதெல்லாம் வந்து சொல்லலாம். தட்சிணாமூர்த்திக்கு பூஜை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு யாரெல்லாம் குருவா நமக்கு வந்து ஒவ்வொரு பாடம் இல்லைன்னா வந்து நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து குருவாக வந்து நம்ம ஏற்றுட்டு அவங்கள மனசார அவங்க சொல்லி கொடுத்த முக்கியமான வழிகளை வந்து நம்ம வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணுறதுனால நமக்கு ரொம்ப நன்மைகள் வந்து ஏற்படும். இப்போது என்னோட மகா பெரியவா படத்துக்கு வந்து இந்த மாதிரி சந்தனம்லாம் வச்சு குங்குமம் போட்டு வச்சுக்கிறேன். அண்டு இன்னைக்கு வந்து எப்பவுமே வந்து ஒவ்வொரு வியாழனும் வந்து தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு சில பேர் போகிறது வழக்கமாக இருக்கும். சுண்டல் மாலை கொண்டு போய் அவங்களுக்கு மாலையாக போட்டு வேண்டிப்பாங்க. படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து அவங்க நல்ல மார்க்ஸ் எடுக்கணும் அப்படின்ட்டு நம்ம வேண்டிட்டு கோவிலில் தட்சிணாமூர்த்திக்கு வந்து அவர் தான் வந்து குரு, எல்லா தெய்வங்களுக்கும் குருவாக இருக்கக்கூடியவர் அவர் தான். அதே மாதிரி ஹியூமன் பீயிங்ஸில் இருந்து சன்னியாசமாக வந்து நமக்கு நிறைய நல்ல வழிகளை காமிக்கக்கூடிய சில அவதாரத்தில் இந்த மாதிரி மகா பெரியவர், ம சாய்ராம் இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள வழிபாடு நம்ம வீட்டில் பண்ணுறது யூஸ்வலாக வந்து யூஸ்வல் திங் தான். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம குரு வழிபாடு பண்ணும்போது இந்த சுண்டல் மாலை வந்து கண்டிப்பாக நம்ம வீட்டில் கோர்த்து பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிளாக் சன்னா கருப்பு மூக்கடலை வந்து நைட்டே வந்து ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு ஒரு மஞ்சள் நூல் இல்லை இந்த மாதிரி வந்து காட்டன் த்ரெட் எடுத்து அதில் வந்து நூற்றி எட்டு சுண்டல் இல்லைன்னா வந்து ஒற்றை படையில் நீங்கள் உங்களுடைய சுவாமி படத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கோர்த்து எடுத்துக்கலாம். நான் இந்த சின்ன மாலை வந்து சாய் சாய்ராமுடைய ஐடலுக்கும் இந்த பெரிய மாலை வந்து மகா பெரியவா படத்துக்கும் நான் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அபிஷேகம்லாம் வந்து இன்றைக்கி செய்யலை, ஜஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு குங்கும மஞ்சள் வச்சுருக்கேன். இந்த ஐடல் வந்து எங்கள் வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு சாய் பஜன் முடித்து அந்த குரூப்பில் வந்தவங்க வந்து எங்களுக்கு இது கிஃப்டாக வந்து கொடுத்தாங்க. இன்றைக்கி வரைக்கும் வந்து நாங்கள் இந்த ஐடலுக்கு தான் பூஜை பண்ணிகிட்ருக்கோம். பியூர் மார்பிள், பட் கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டென்சில்ஸ் யூஸ் பண்ணி இப்போ குரு பாதம் வந்து நான் இங்கே கோலமாவில் போட்டுக்கிறேன். அதுக்கடுத்து ஐஸ்வர்ய கோலம் போட்டுக்கலாம். நம்ம எந்த மாதிரி பூஜை அறை கோலங்கள் வேணுமோ நம்ம ஒரு பூஜை பண்ணுறச்ச நம்ம வந்து கோலங்கள் வந்து போட்டுக்கணும். இதில் ரெடிமேடாக வந்து நிறைய ஸ்டென்சில்ஸ் வந்து கிடைக்கிது. என்னோடய பிராஸ் போட்டிக் பேஜில் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சின்ன ஸ்டென்சில்ஸ் பூஜை ரூமில் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டென்சில்ஸ் இல்லை வெளியில் வாசலில் வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டென்சில்ஸ்லாம் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இல்லை நீங்கள் ஆன்லைனில் கூட நீங்கள் வந்து செக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பூஜை ஸ்டோர்ஸ்லேயும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டென்சில்ஸ் கிடைக்கும். ஈஸியாக நீங்கள் கோலம் போட்டுக்கலாம். பச்சரிசி மாவு கோலம் தான் பூஜை அறையில் எப்பயுமே நம்ம போடணும். அதுக்கடுத்து வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வந்து வச்சுருக்கேன். பழம் வந்து கண்டிப்பாக நிவேதனமாக ஒவ்வொரு பூஜையிலையும் வைக்கிறது நல்லது. என்னுடைய மகா பெரியவா பூஜை வந்து நைன் வீக்ஸ் பூஜை வந்து நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். நைன் வீக்ஸ் பூஜை ஆஃப் மகா பெரியவா அப்படின்ட்டு நீங்கள் என்னோடய சேனலில் போயிட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வரும். அதில் வந்து நான் எப்படி ஒரு பிரச்சனையை வந்து எனக்கு சால்வேஷன் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு ஃபுல் எக்ஸ்பிளனேஷனோட அந்த பூஜையில் சொல்லியிருப்பேன். நிறைய பேர் நிறைய திரும்ப வந்து அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுங்க, அந்த ப்ரொசீஜர் போடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக இன்னொரு சான்ஸ் எனக்கு வந்து கிடைக்கும்போது அந்த ப்ரொசீஜரோட கூடிய சீக்கிரத்தில் மகா பெரியவாவுடைய பூஜை உங்களுக்கு தனியாக நான் அப்லோட் பண்ணுறேன். அண்டு இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக தான் நான் பண்ணியிருக்கேன். பிரசாதம்லாம் வந்து நான் எதுவும் ரெடி பண்ணலை. சாய்ராமுக்கு வந்து யூஸ்வலாக பிஸ்கெட்ஸ் வைக்கிறது ரொம்ப நல்லது. கோவில்லையே வந்து நிறைய பேருக்கு தானமாக கொடுப்பாங்க. அண்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து இன்றைக்கி வச்சுருக்கேன். இன்றைக்கியான பூஜை வந்து என்னோட இது இப்படி தான் நிறைவடைந்தது. நம்ம வந்து அவர்கிட்ட மனசார வேண்டிக்கிட்டோன்னா நமக்கு எல்லா நல்லதும் கிடைக்கும். நம்மளுடைய குழந்தைகளுக்கு படிப்பு, அறிவு, அந்த மாதிரி வந்து நல்ல விஷயங்கள்லாம் வந்து குரு வந்து நமக்கு செஞ்சு கொடுப்பாரு. ஒவ்வொரு வாரமும் இந்த மாதிரி குரு கிட்ட வந்து நெய் தீபம் போட்டு நீங்கள் ஏற்றிக்கலாம். Thank you very much.